Hello friends, welcome back to my channel Chan Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டிஃபனுக்கு சாம்பார் சட்னிக்கு பதிலாக இப்படி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ன மசாலா நான் எப்படி சேர்த்துருக்கேன்றது உங்களுக்கு புரியும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேங்க. எடுத்த உடனே பாத்திரம் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாத்திரம் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கிராம்பு ஒரு மூணு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக சின்னதாக ஒரு பிரியாணி இலையை சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பட்டை சேர்த்துக்கலாங்க சின்னதாக. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதில் குட்டி குட்டியாக சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக தட்டை போட்டு மூடிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு தட்டை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வெங்காயம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் மீடியம் சைஸ் தக்காளியாக பார்த்து ரெண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வேணும்னாக்கா நீங்கள் ஒரு தக்காளி அரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். மைய வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கிக்கினே இருக்கணும் இதை. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மைய வதங்கிட்டு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். அடுத்ததாக நாம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நான் வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு சேர்ப்பேன். ஆனால் இன்றைக்கி தக்காளி நல்லா வதங்கணுன்றதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம கொஞ்சம் லேட்டாக சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக தனி மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக சீரகம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்லேயே செஞ்சது, அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னாக்கா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த மசாலா வந்து தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் சைடில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலையை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் வேணும்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக கசூரி மேத்தி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இந்த குழம்புக்கு நான் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா விடுறதுக்கான காரணம், இந்த குழம்பு வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருக்கணும். அதனால் நான் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தட்டை எடுத்து பார்க்கலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து தட்டை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சுட்டு வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கலாம். நான் உப்பு செக் பண்ணிட்டேங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது போல் நீங்களும் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் கூடவும் குறையவும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம கரண்டி இதில் நடுவில் சேர்த்துக்க கூடாது. ஏன்னா இதுக்கு அடுத்ததாக நாம் முட்டை உடச்சி ஊற்ற போகிறோங்க. முட்டை உங்களுக்கு அப்படியே முழுசாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் கரண்டியெல்லாம் சேர்க்காதீங்க. இல்லை எனக்கு வந்து முட்டை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் கரண்டி சேர்த்துக்கலாம். எனக்கு முட்டை முழுசாக வேணுன்றதுக்காக நான் கரண்டி சேர்க்கலை. நாம் இன்றைக்கி ஒரு நாலு முட்டை அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கோங்க.
பாருங்கள், முட்டை சேர்த்தாச்சு. அடுத்ததாக நாம் இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா கலக்கக்கூடாது, தட்டை போட்டு மூடிடலாம். இது வந்து அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இருக்கணும். நான் வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே எடுத்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா குழம்பு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து இந்த குழம்பு இந்த திக்னஸ் போதும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கனாக்கா மறுபடியும் தட்டை போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சிடலாங்க. மூணு நிமிஷம் கழிச்சு தட்டை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. ஓரத்துலலாம் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுங்க. வேணான்னு சொல்கிற குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.